பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பச்சை மிளகாலாம் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா கொஞ்ச நாள்லேயே ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தாலுமே கூட சில பச்சை மிளகாலாம் வந்து பார்த்தீங்கன்னா அழுகிடும். ஒரு 4-5 மிளகா அழுகி போய் நம்ம தூக்கி தான் போட்டுருவோம். ஸோ அந்த மாதிரி அழுகாமல் எல்லா பச்சை மிளகாயுமே நம்ம யூஸ் பண்ண முடியும். அது எப்படி அப்படின்னு தான் இந்த டிப்ஸில் பார்க்க போகிறோம். பச்சை மிளகா வாங்கிட்டு வந்ததுமே இந்த மாதிரி நல்லா காம்பெல்லாம் கிள்ளி முடிச்சுட்டு தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துருங்க. அதுக்கப்புறமா ஒரு டவலோ இல்லை வந்து காட்டன் கிளாத் வச்சு அந்த மிளகாய்க்கு மேலே இருக்கக்கூடிய அந்த ஈரம் இருக்குங்க, தண்ணி எல்லாத்தையுமே நம்ம தொடச்சி எடுத்துடலாம். தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த மிளகாயை மிக்சியில் சின்ன சின்ன துண்டுகளாக நீங்கள் நறுக்கி போட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நறுக்கி போட்ட பிறகு இது கூட ஒரு பொருள் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா ஒரு மாதம் ஆனால் கூட நீங்கள் இந்த பச்சை மிளகாவை யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்க, நான் கட் பண்ணி போட்டுட்டேன். இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சால்ட் வந்து ஆட் பண்ணிட்டு தண்ணிலாம் ஊற்றக்கூடாது, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பேஸ்ட் மாதிரி அரைச்சிடுங்க. இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்ச பிறகு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம பேஸ்ட் ஆட்டோ அரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணும்போது ஒரு மிளகா கூட நம்மளுக்கு வீணாகாது. எவ்வளோ நாளானாலும் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் அப்படியே இருக்குங்க. நம்ம எப்போ தேவைப்படுதோ அப்போ வந்து தேவையான அளவுக்கு பேஸ்ட் வந்து எடுத்து போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சில்லி பேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்க. இதில் நம்ம சால்ட் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணும்போது அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உப்பை வந்து போட்டு நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து தேவையான அளவுக்கு ரெடி பண்ணிக்கிட்டேன். இதை வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு அரை ஸ்பூன், கால் ஸ்பூன், தேவைப்பட்டால் ஒரு ஸ்பூன் அந்த மாதிரி காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம எடுத்து போட்டுக்கலாம். தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அடுத்த டிப்ஸ் பார்க்கலாங்க.